இந்த கிரகத்தில் மிக அழகான நாடுகளில் இலங்கையும் ஒன்று. இந்தியப் பெருங்கடலின் இந்த முத்து இயற்கையில் தனித்துவமான சுவை கொண்டது. எனவே பல சுற்றுலாப் பயணிகள் நமது விருந்தோம்பல் இதயங்களை முன்னிலைப்படுத்துகின்றனர். கடவுள் இந்த நாட்டிற்கு பல திறமைகள், பலன்கள், அழகு மற்றும் மிகவும் மதிப்புமிக்கவற்றை பரிசளித்துள்ளார். ஆனால் எங்கள் அற்புதமான தீவு சுமார் மூன்று தசாப்தங்களாக போரின் இருளில் சிக்கித் தவித்தது. தாய்நாட்டைக் காப்பாற்ற ஏராளமான மக்களும் குடும்பங்களும் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். சுனாமி, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரழிவுகள் நாட்டிற்கு மேலும் கண்ணீரைச் சேர்த்தன. மேலும் பல உயிர்களை இழந்தோம். மற்றும் பண்புகள், அரசியல், நிதி ஊழல்கள் நாட்டின் அமைதியை அழித்து மனித இனத்தின் நம்பிக்கையை அழித்தது மட்டுமல்ல. அந்தச் சூழல்கள் அனைத்தின் விளைவாக இன்று மக்கள் தங்கள் அன்றாடத் தேவைகளுக்காகவும் அமைதிக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராட வேண்டியுள்ளது. தற்கொலைகள், போதைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் நாட்டின் அழகை அழித்து அப்பாவிகளுக்கு அச்சத்தையும் இருளையும் சேர்க்கிறது. இந்த நிலைக்கு என்ன தீர்வு? ஒரு நாடாக நாம் அதை எவ்வாறு சமாளிப்பது? அமைதியான தேசத்தை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொடுப்பது? இந்த நபரைப் பற்றி அந்த நபரிடம் புகார் செய்ய நாங்கள் இன்னும் திட்டமிட்டுள்ளோமா? அல்லது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி தொடர்ந்து சண்டையிட்டு இருளின் துளையை பெரிதாக்க திட்டமிட்டுள்ளோமா? அல்லது நாம் மாறி நீண்ட கால தீர்வை காண வேண்டுமென்று நினைக்கின்றோமா? சிருஷ்டிப்பை சபிக்காமல் சிருஷ்டிகரிடம் நாம் ஏன் சரண்டைய முடியாது? நம் நேரத்தை வீணாக்காமல் கர்த்தரிடம் திரும்புவோம். ஏனென்றால் அவர் இதயம் உடைந்தவர்களை மட்டுமல்ல, உடைந்த நாட்டையும் குணப்படுத்த முடியும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒன்று கூடி இந்த புனிதமான நாமத்தை இலங்கையிலிருந்து உயர்த்தி இலங்கை தேசத்திற்கு கடவுளின் பிரசன்னத்தை கொண்டு வருவோம். இன்று ஆராதனை பலிபீடம் நம் தேசத்திற்கு ஒரு அற்புதமான வளம். வெளிப்படுத்துதல் புத்தகம் பேசுவது போல் இருபத்தி நான்கு மூப்பர்கள் கடவுளைப் புகழ்வதையும் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்வதையும் நிறுத்த மாட்டார்கள். ஆராதனை பலிபீடம் ஸ்ரீலங்கா என்பது உலகின் முதல் மற்றும் ஒரே ஆன்லைன் தளமாகும். அங்கு இருபத்தி நான்கு போதகர்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக இடைவிடாது கடவுளை வழிபடுகின்றனர். இந்த சக்தி வாய்ந்த தரிசனத்தின் மூலம் நாம் இறைவனை வரவேற்கவும் தேசத்தின் இருள்பீடத்தை அழிக்கவும் முடியும். ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு மாகாணத்திலிருந்தும் சேர்ந்து அவருடைய நாமத்தை உயர்த்துவது போல் அவரை வணங்குவதற்கு அவர் ஒருவரே தகுதியானவர். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆராதனை பலிபீடம் ஸ்ரீலங்கா. I N F O J S U S M S S O N at Gmail dot com மூலம் வழிபாட்டில் சேர எங்களை தொடர்பு கொள்ளவும்.